அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்புக்கினிய சகோதரர்களே, பெரியவர்களே, இந்த ஒரு வார காலமாக பார்த்தீங்கன்னா வலைதளமாகட்டும் தொலைக்காட்சி ஊடகமாகட்டும் ஒரே எந்த பக்கம் திரும்பினாலும், அதாவது வந்து சர்வதேச செய்தி எந்த பக்கம் திரும்பினாலும் பெரிய தலப்பா கட்டின செய்தியாக தான் நீங்கள் நம்ம பார்க்க முடியுது. தாலிபான்களுடைய செய்தி தான் இன்னைக்கு சர்வதேச செய்தியில இன்னைக்கு முக்கிய இடம் பெற்றிருக்கிறது. தாலிபான்கள் வந்து இந்தியாவுக்கு வந்ததை உலக நாடுகளே ரொம்ப வியப்பாக பார்க்குது. ஏன் வந்து தாலிபான்களோட வந்து இந்தியா கை கோர்த்ததை வந்து உலக நாடுகளே வியப்பா பார்க்குதுன்னா, தாலிபான்களை வந்து கடுமையாக விமர்சனம் இந்தியா செய்த அளவுக்கு ஒரு எந்த நாடுமே செய்திருக்க முடியாது. குறிப்பா வந்து மேலை நாடுகள் அமெரிக்கா செய்வான், அது இருக்கட்டும் வைங்களேன். இந்த ஆசியா கண்ட்ரியில இந்தியா அளவிற்கு தாலிபான்களை தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள் சொல்லி விமர்சனம் பண்ண ஒரு நாடு கிடையாது. அந்த அளவுக்கு கடுமையாக அவர்கள் பிற்போக்குவாதிகள், மத அடிப்படைவாதிகள், தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள், அவர்கள் வந்து பழமைவாதிகள் என்றெல்லாம் பக்கம் பக்கமாக எழுதி தள்ளி பக்கம் பக்கமாக அவர்கள் வந்து பரப்புரை செய்த பிறகு இப்ப திடீர்னு பார்த்தா தாலிபான்கள் வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து அமீர் கான் இங்க வராரு. நம்ம இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவரை வரவேற்கிறாரு. ரத்தன கம்பளம் விரித்து, சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்கிறாரு. இந்த அளவுக்கு இவ்வளவு மரியாதை கொடுத்து நம்ம அழைச்சிருக்கிறோம் பொழுது இது பலருக்கு வியப்பா தானே இருக்கும். சொல்ல போனா யாருக்கு ரொம்ப வியப்பா இருக்குன்னு கேட்டா இந்துத்துவவாதிகளுக்கு தான் பெரிய இப்ப வெக்கமா போச்சு. இந்துத்துவவாதிகளுக்கு எப்படி ஆகி போயிருச்சு, RSS இந்துத்துவவாதிகளுக்கு இவ்வளவு காலம் வந்து தலப்பா கட்டி தாடி பெருசா வச்சிருந்தா அவன் தீவிரவாதி தீவிரவாதி சமூகத்துல சொல்லி பழகிட்டாங்க. எந்த அளவுக்குன்னா நீதிமன்றத்துல போய் ஒரு மாணவன் வந்து வழக்கு தொடுக்கிறான். இந்த மாதிரி நான் எனக்கு வேலை கொடுக்க மாட்டாங்க, கேட்டா வந்து தாடி வச்சிருக்கிறேன் அதனால வேலை தர மாட்டேன்னு சொல்றாங்க, அப்ப நீங்க இதுக்கு நியாயமான ஒரு தீர்ப்பு வழங்கணும் அப்படின்னு ஒரு மாணவன் நீதிமன்றத்தை அன்னைக்கு தீர்ப்பு கேட்டா அந்த நீதிபதி என்ன சொன்னார் தெரியுமா? நீ என்ன தாலிபானிசத்தை இந்தியாவில் கொண்டு வர பாக்குறியான்னு கேட்டார். அப்போ தாடி வைக்கிறதுக்கு ஒரு நிறுவனத்துல அனுமதி கொடுக்க மாட்டான், அதுக்கு நீங்க இந்த தீர்ப்பு சொல்லி என்ன அந்த வேலையில சேர்த்து விடுங்க, இது என்னுடைய மத உரிமை, நான் தாடி வைக்கிறதுனால அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு என்று நீதிமன்றத்தை அணுகி ஒருவன் வழக்கு தொடர்ந்தால் அந்த நீதிபதி என்ன கேட்கிறாரு, நீ என்ன தாலிபானிசத்தை நீ கொண்டு வர பாக்குறியான்னு கேட்கிறாரு. அப்ப தாடி வைப்பதே தாலிபானிசம், தலப்பா கட்டுவதே தாலிபானிசம், இஸ்லாத்தை ஒருவன் முறையாக கற்று அதை கடைபிடித்தால் அவன் தாலிபான்கள் தீவிரவாதிகள் என்று சொல்லாடலை இந்த சமூகத்துல எந்த அளவுக்கு பரப்பியிருக்கிறாங்கன்னு பாருங்க. தீவிரவாதின்னு சொன்ன வாய் இன்னைக்கு எப்படி புகழுதுன்னா 2.0 யாரு தாலிபான்கள் 2.0 அப்படின்னு இன்னைக்கு புகழ்ற நிலைமைக்கு இந்துத்துவாதிகள் தள்ளப்பட்டிருக்கிறாங்க. உண்மையில அவங்களுக்கு பெரிய வேதனையாவே இருக்கும். ஆனா என்னடா இவ்வளவு காலமா வந்து தீவிரவாதி தீவிரவாதின்னு அடிச்சுட்டு திடீர்னு யூட்டர்ன் போட்டு அவங்கள வந்து அவங்களும் வந்து ஒரு நாட்டை சேர்ந்தவர்கள், அவங்க நாடுன்னு அங்கீகரிக்கிற ஸ்டேஜுக்கு இந்தியா வந்துருச்சு இப்ப. அப்ப இதெல்லாம் வந்து ஒரு எவ்வளவு பெரிய வரலாற்று திருப்புமுனை பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் வந்து நடக்கும். ஏன்னா தாலிபான்களை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு கொள்கையில ரொம்ப உறுதியானவங்க, அவங்க இஸ்லாமிய கொள்கை நிலைப்பாட்டில் உறுதியானவங்க. இப்ப இந்துத்துவவாதிகள் அவங்களுடைய கொள்கையில உறுதியானவங்களா கேட்டா இல்லைன்னு தான் சொல்லணும். உண்மையாகவே இந்துத்துவவாதிகள், சங்க பரிவாரங்கள், RSS அவங்க கொள்கையில உறுதியானவர்களாக இருந்திருந்தா தாலிபான்களிடத்தை கை கோர்க்கவே கூடாது. இவங்க நினைக்கிறாங்க பாகிஸ்தானை அடிப்பதற்காண்டி நாங்க இப்ப ஆப்கானிஸ்தான்கிட்ட கை கோக்குறோம், ஆப்கானிஸ்தான்கிட்ட கை கோர்த்து தாலிபானத்துல கை கோர்த்து பாகிஸ்தானை ஓட ஓட நாங்க வரட்ட போறோம்னு தான் வீடியோ போட்டுட்டு இருக்கிறானுங்க. நியாயமா பார்த்தா பாகிஸ்தானாச்சும் இந்தியா மாதிரி ஒரு ஜனநாயக நாடு, அதாவது இஸ்லாமிய ஷரியத்தை வந்து தங்களுடைய சட்டமாக ஆக்காத ஒரு நாடு. ஆனா தாலிபான் ஆப்கானிஸ்தான் என்பது இஸ்லாமிய குடியரசு, ஷரியத்தை அதாவது சட்டமாக ஆக்கியவர்கள், இஸ்லாத்தை சட்டமாக ஆட்சி செய்யக்கூடியவர்கள் தாலிபான்கள். பாகிஸ்தான் வந்து நம்ம இந்தியா மாதிரி குடியரசு நாடு. இப்போ பாகிஸ்தான் இந்தியாவுக்கு எதிரின்னு கட்டமைச்சதுனால நாம வந்து இப்போ பாகிஸ்தான் அடிக்கிறதுக்காண்டி ஆப்கானிஸ்தான்கிட்ட கை கோத்துட்டோம் அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட செய்தியை கொண்டு போயிடுவாங்க. இதை எதிர்த்து யாராவது கருத்து தெரிவித்தால் கூட அவங்கள தேச விரோதிகள் அப்படின்னு கூட சொல்லுவாங்கன்னு வைங்களேன். ஆனா நியாயமா பார்த்தா ஆப்கானிஸ்தான்கிட்ட இந்தியா கை கோர்க்கவே கூடாது. எப்படி இந்தியா RSS உடைய பிஜேபி கவர்மெண்ட் வந்து சனாதன சித்தாந்தத்தை இந்தியா முழுக்க கொண்டு வருவதற்காகவும் இந்தியாவை இந்து நாடு என்று அறிவிப்பதற்காக வேண்டி போராடி கொண்டிருக்கிறார்களோ, அதற்காக வேண்டி அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறார்களோ, அதே போல தாலிபான்கள் வந்து இஸ்லாமிய ஆட்சியை தான் கொண்டு வர வேண்டும் என்று கொண்டு வந்துட்டாங்க. அப்ப ரெண்டு இருவேறு துருவங்கள், இவங்க ஒரு சித்தாந்தம், அவங்க ஒரு சித்தாந்தம். அப்ப இந்த சித்தாந்தம் உள்ளவங்க அவங்கள தாலிபான்களை ஆதரிக்க கூடாது. ஏன்னா ஆப்கானிஸ்தான் வந்து அகண்ட பாரதத்துல அந்த இடம் இன்னைக்கும் இருக்கு. சனாதனவாதிகள் சங்க பரிவார கூட்டம் என்ன சொல்றாங்க, அகண்ட பாரதத்தை கொண்டு வர வேண்டும். அகண்ட பாரதம் என்னன்னா இந்தியா, பங்களாதேஷ், பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் தான் சேர்த்த ஒரு முழு இந்தியாவை உருவாக்கி இந்த இவ்வளவு பெரிய நிலப்பரப்புல இந்து நாடுன்னு அறிவிக்க வேண்டும், சனாதன ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் RSS உடைய அஜெண்டா, அதான் அவங்களுடைய அரசியல் நிலைப்பாடு. அப்ப வந்து பாண்ட மகாபாரதம் நடந்த அந்த இடமே வந்து பாகிஸ்தான் சொல்றாங்க. அப்ப பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் சொல்றாங்க. அப்ப ஆப்கானிஸ்தான் வந்து அந்த அகண்ட பாரத லிஸ்ட்ல வருது. அப்ப ஆப்கானிஸ்தானை வந்து இந்து நாடாக மாற்ற வேண்டும் என்ற அஜெண்டாவில் உள்ள RSS உடைய ஏஜெண்டாக இருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து தாலிபான்களுக்கு சிவப்பு கம்பளம் இருக்கிறார், சமரசமாக கை கொடுக்கிறார். தாலிபான்கள் இங்க இந்தியாவுக்கு வந்து தன்னுடைய லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற அவங்க களிமா பொறித்த அந்த கொடியை தான் இந்தியாவுல வந்து நட்டுட்டு போறாங்க. இங்க இந்துத்துவ சித்தாந்தம் பேசிய மோடி எல்லாம் என்ன செய்றாங்க, தங்களுடைய சித்தாந்தத்தை ஓரங்கட்டி வைத்து விட்டு தாலிபான்களுக்கு சிவப்பு கம்பளம் வரைக்கும் வேண்டிய தேவை என்ன இருக்கு? அப்ப வந்து சனாதன ஆட்சி செய்யணும், அப்ப இந்து நாடாக மாற்ற வேண்டும் என்றெல்லாம் பிஜேபி அரசியல் செய்வது எல்லாமே, RSS அரசியல் செய்வது எல்லாமே அது வந்து ஒரு சுயநல அரசியல், மக்களை ஏமாற்றக்கூடிய அரசியல். அவங்களுக்கு வந்து இந்த சித்தாந்தத்தின் மீது நம்பிக்கை கிடையாது. பொதுவா பிஜேபிக்கே வந்து சனாதன நம்பிக்கை, சனாதன சித்தாந்தத்தின் மீது அவங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. அப்பாவி இந்து சகோதரர்களை இந்துத்துவாதிகளாக மாத்தி இந்து நாடு இந்து ராஜ்யம் அமைக்க போறோம், அகண்ட பாரதத்தை கொண்டு வர போறோம் அப்படின்னு அவங்கள மூல செலவு செய்து அவர்களை வைத்து ஒரு அரசியல் நடத்துகிறார்களே தவிர அவர்களே தங்களுடைய இந்து மத தர்மத்திற்கு இப்ப மாற்றமாக தான் நடந்திருக்கிறாங்க. அகண்ட பாரதத்தை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லக்கூடிய கூட்டம் இன்னைக்கு இஸ்லாமிய ஆட்சியை இறுக்கமாக பின்பற்றக்கூடிய, தன்னை அடிப்படைவாதி தான், நான் ஒரு இஸ்லாமிய அடிப்படைவாதி தான், இஸ்லாத்தை வந்து ரொம்ப இறுக்கமாக பின்பற்றக்கூடியவன் என்று சொல்லக்கூடியவன், இவங்க எங்க மகாபாரதம் நடந்தது ஆப்கானிஸ்தான்ல நடந்ததுன்னு சொல்றாங்களே, அப்படிலாம் ஒரு நிகழ்வுலாம் அங்க நடக்கவே இல்லை, இது எங்க நாடு, இது இஸ்லாமிய நாடு என்று மார்தட்டி சொல்லக்கூடிய ஒரு ஆப்கானிஸ்தானுடைய தாலிபான்களை இந்தியாவுக்கு அழைத்து வரவழைத்து கைகுலுக்கி நட்பு பாராட்டுறாங்கன்னா, அப்ப வந்து பிஜேபி சொல்லக்கூடிய அந்த சனாதன அரசியல் வந்து ஒரு ஏமாற்று அரசியல். அரசியலுக்காக வேண்டி எப்படி வேணாலும் வளைந்து கொடுப்பார்கள், அரசியலுக்காண்டி மதத்தையும் கையில் எடுப்பாங்க, அரசியலுக்காண்டி மதத்தையும் குழி தோண்டி புதைப்பாங்க என்பதுதான் இந்த பிஜேபியுடைய நிலைப்பாடு, RSS உடைய நிலைப்பாடு என்பதை அந்த கொள்கையில் இருக்கக்கூடிய இந்துத்துவ சகோதரர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்துல தாலிபான்களும் வந்து இந்தியாவிட்ட கை கொடுப்பதற்கு தார்மீக உரிமை கிடையாது. அவங்களும் அரசியலுக்காக வேண்டி விட்டு கொடுத்து வராங்க. அப்ப அரசியல்னு வந்துட்டா எல்லாருமே இப்படிதான் தங்களுடைய சித்தாந்தங்களையும் சற்று ஓரம் தூக்கி வைத்து விட்டு யாருக்கிட்ட யார் வேணாலும் கை குலுக்கிக் கொள்வார்கள். அரசியல் ஆதாயம் பெறுவதற்காக வேண்டி. இப்ப சவுதி அரேபியா இஸ்லாமிய நாடு தான். அப்ப இன்னைக்கு பாலஸ்தீனத்துல ஹமாஸை வந்து கொத்து கொத்தாங்க இருக்கக்கூடிய பொதுமக்களை போட்டு இஸ்ரேல் குண்டு போட்டு கொல்றான். இந்த அநியாயத்தை எந்த இஸ்லாமிய ஸ்டேட்டா தான் தட்டி கேட்குதா? ஏன் தட்டி கேட்க மாட்டான்? தட்டி கேட்க மாட்டான். ஏன்னா அவனுக்கு அமெரிக்காவுடைய உதவி தேவை. அப்ப அரசியல் ஆதாயம் பெறுவதற்காக வேண்டி தன்னுடைய சித்தாந்தத்தை கூட தேவை ஏற்பட்டால் ஒதுக்கி வைத்து விட்டு கை குலுக்கிக் கொள்வார்கள் என்பதுதான் அரசியல்வாதிகளுடைய நிலைப்பாடு. இந்த அரசியல்வாதி பொழப்புக்கு போன எந்த சித்தாந்தவாதியுமே வந்து விதிவிலக்கு பெற்றவங்க கிடையாது. அது இஸ்லாமிய நாடா இருக்கட்டும், இந்தியாவா இருக்கட்டும், தாலிபான்களா இருக்கட்டும், தங்களுடைய நாட்டை பாதுகாக்க வேண்டும், வளமாக்கி கொள்ள வேண்டும், வளர வேண்டும் என்றால் அதற்காக வேண்டி தங்களுடைய கொள்கையை கூட நேரத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக் கொள்வார்கள் என்பதற்குண்டான ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு சம்பவம் தான் இப்ப பிஜேபி கவர்மெண்ட் தாலிபான்கிட்ட கை குலுக்கியதும் தாலிபான்கள் இந்தியாவிட்ட ஒப்பந்தம் போட வந்ததுமே காரணம். என்னங்க ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் பிரச்சனை கேட்டா, பஸ்துன்கள் சொல்லி ஒரு கூட்டத்தா இருக்கிற பழங்குடி மக்கள், பெரிய பழங்குடி, உலகத்திலேயே பெரிய பழங்குடிகள் வந்து பஸ்துன்கள் தான். ஏன்னா ஆப்கானிஸ்தான் என்பது வந்து ஒரு நிலப்பரப்பால் சூழப்பட்ட ஒரு நாடு. கிட்டத்தட்ட 6,50,000க்கு மேற்பட்ட சதுர கிலோமீட்டர் கொண்ட அந்த நாடு, 4 கோடிக்கு மேற்பட்ட மக்கள் இருக்கிறாங்க. இதுல பஸ்தூன்கள் 70% பேர் பஸ்தூன் மக்கள், பழங்குடி மக்கள். அதே பஸ்தூன் இனத்தை சேர்ந்தவர்கள் பாகிஸ்தான்ல ஒரு 15% பேர் இருக்கிறான். அவன் வந்து பாகிஸ்தான்ல இருந்துகிட்டு பாகிஸ்தான் அரசுக்கு எதிராக அவன் வந்து கிளர்ச்சி செய்யறான். என்ன கிளர்ச்சி செய்யறான் கேட்டா, பாகிஸ்தான் வந்து ஆப்கானிஸ்தான் மாதிரி ஒரு இஸ்லாமிய ஸ்டேட்டாக உருவாக வேண்டும், இஸ்லாமிய ஆட்சியை கொண்டு வர வேண்டும். ஏன்னா பாகிஸ்தான்ல இஸ்லாமிய ஆட்சி கிடையாது, பேருக்கு தான் இஸ்லாமிய ஸ்டேட்டை தவிர அங்க இருக்கிறது போல ஜனநாயக செட்டிங்ல தான் ஆட்சி நடத்துறானுங்க. இப்ப இஸ்லாமிய ஆட்சினா திருடுனா கையை வெட்டணும், கொலைக்கு கொலை, பல்லுக்கு பல்லு, கண்ணுக்கு கண்ணு என்ற இந்த மாதிரி ஒரு சட்டம் வந்து பாகிஸ்தான்ல கிடையாது. இந்தியாவில் இருக்கிற மாதிரி ஒரு சட்டங்கள் தான் பாகிஸ்தான்ல இருக்குது. ஆனால் தஹ்ரீக்கே தாலிபான் சொல்லக்கூடிய அங்க பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பஸ்துன் இன மக்கள் என்ன செய்யறாங்கன்னா, பாகிஸ்தானுக்குள்ள இருந்துகிட்டு பாகிஸ்தான் இஸ்லாமிய ஆட்சி கொண்டு வர வேண்டும் என்று பாடுபடுகிறார்கள். இந்த தஹ்ரீக்கே தாலிபான்களுக்கு வந்து ஆப்கானிஸ்தானுடைய தாலிபான்கள் என்ன செய்யறாங்கன்னா நிதி உதவி கொடுக்குறாங்க, ஆயுத உதவி கொடுக்குறாங்க, ஆயுத பயிற்சி கொடுக்குறாங்க. ஆயுத பயிற்சி எல்லாம் கொடுத்து பாகிஸ்தானுக்குள்ள இருந்து கிளர்ச்சி செய்வதற்கு காரணமா இருக்கிறவங்க யாரு? ஆப்கானிஸ்தான். அப்ப நியாயமா பார்த்தா நாம வந்து பாகிஸ்தானுக்கு தான் சப்போர்ட் பண்ணணும் இந்த இடத்துல. ஏன்னா வந்து ஆப்கானிஸ்தான் வந்து மத அடிப்படையில நாட்டை உருவாக்குறதுக்கு வேலை பார்க்கறான், பாகிஸ்தான் அந்த மாதிரி வேலையை பார்க்கல. ஆனா இங்க என்ன அரசியல் நடக்குதுன்னு கேட்டா பாகிஸ்தானை நாங்கள் அடிப்பதற்காண்டி ஆப்கானிஸ்தான் கை கோக்குறோம்னு சொல்றாங்க. இதுவே ஒரு நகை முரண் இது. இப்ப இந்தியா பாகிஸ்தான் என்ன செக் வைக்கிறான்னா, பத்தியா அவன் முஸ்லீம் தான் பாகிஸ்தான், எங்க கூட நிக்கிறான், அவன் கூட நிக்கல. பாகிஸ்தான் உன் கூட நிக்கல, ஆப்கானிஸ்தான் தாலிபான்கள் எங்க கூட நிக்கிறாங்க. ஏதாச்சும் கேட்டா வாலாட்டினா அந்த பக்கம் ஆப்கானிஸ்தானை வச்சு உங்களை நாங்க அடிப்போம் அப்படின்னு பாகிஸ்தானுக்கு எச்சரிக்கை விடுக்கும் விதமாகத்தான் இந்த ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு. ஆனால் இது அரசியல் ரீதியான ஒரு காரணங்களுக்கு சரி கண்டால் கூட சித்தாந்த அடிப்படையில் இது தவறானது தானே. நியாயமா பார்த்தா சித்தாந்த அடிப்படையில் ஆதரிக்க கூடாது, ஆப்கானிஸ்தான் வந்து இந்தியாவை ஆதரிக்க கூடாது. ஏன்னா வந்து இந்தியா என்பது இந்து ராஜ்யத்தை உருவாக்கக்கூடிய கவர்மெண்ட் தான், இங்க பிஜேபி கவர்மெண்ட் இருக்கு. ஆனா பாகிஸ்தான்ல வந்து முஸ்லீம்கள் முஸ்லீம் இடத்துல பேசி எவ்வளவு சமரசம் செய்து புரிய வைத்து மெல்ல மெல்ல கூட இஸ்லாமிய ஆட்சியை கொண்டு வரலாம், அல்லது நல்ல ஜனநாயக ஆட்சி அடிப்படையில கூட இஸ்லாமிய சட்டங்களை அமுல்படுத்தலாம். ஆனால் இவங்க ஆப்கானிஸ்தான் யார்கிட்ட வந்து கை கோக்குறான்? இந்தியாவிட்ட கை கோக்குறான். அப்ப சித்தாந்த அடிப்படையில் இது பிழையானது, அரசியல் அடிப்படையில் இது சரியானதாக பார்க்கப்படுகிறது. அப்ப அரசியல்னு சொல்லிட்டாலே இங்க கொள்கை கோட்பாடுகள்லாம் இடம் கிடையாது. தேவைக்கேற்ற மாதிரி கொள்கையை மாற்றுவோம், தேவைக்கேற்ற மாதிரி வளைந்து கொடுப்போம் என்பதுதான் எல்லா அரசியல்வாதியுடைய நிலைப்பாடாக இருக்கு என்பதை முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். கடும்போக்குடைய இஸ்லாமியர்களாகட்டும், கடும்போக்குடைய இந்துத்துவாதிகளாகட்டும், யாரா இருந்தாலும் சரி, பொதுமக்கள் தான் சித்தாந்தத்தை கடுமையாக தூக்கி பிடிப்பானே தவிர அரசியல்வாதிகள்கிட்ட அந்த சித்தாந்த நம்பிக்கைகள்லாம் உறுதியெல்லாம் கிடையாது. ஒரு RSS உடைய அதுல இருக்கக்கூடிய தொண்டருக்கு இருக்கக்கூடிய அந்த சனாதன நம்பிக்கை ஒரு பிஜேபியில இருக்கக்கூடிய அரசியல்வாதிக்கு இருக்காது. அவர் என்னைக்கு வேணாலும் ரூட்டு மாறுவார். ஆட்சி கைக்கு வரணும்னு நினைச்சா சனாதனத்தை விட்டும் கொடுப்பாரு. ஆட்சி அதிகாரம் வேணும் சனாதனத்தை விட்டு ஒழிங்கன்னு சொன்னா சனாதனத்தை தூக்கி அடிப்பாரு. சனாதனத்தை தூக்கி பிடிச்சாதான் ஆட்சிக்கு வர முடியும்னா சனாதனத்தை தூக்கியும் பிடிப்பாரு. இதுதான் அரசியல்வாதிகள் நிலைப்பாடு, இதுதான் இஸ்லாமியருடைய நிலைப்பாடு, அப்படிதான் இருக்குது. அப்ப அன்புக்குரிய சகோதரர்களே, கொள்கைக்காக சித்தாந்தத்துக்காக இவர்கள் ஆட்சி நடத்தவில்லை, அரசியல் லாபத்திற்காக ஆதாயத்திற்காகத்தான் இந்த உலக நாடுகள்ல அரசியல்வாதிகள் நடக்கிறார்கள். தங்களுடைய அரசியல் ஆதாயத்திற்கு தங்களுடைய மதத்தை இவர்கள் பயன்படுத்துகிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. உலகமே தங்களை எதிர்த்தாலும் எங்களுடைய சித்தாந்தத்தை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம் சொல்லி அவங்க ஆப்கானிஸ்தான்ல வந்து ஒரு இஸ்லாமிய ஸ்டேட்டை உருவாக்கி அவங்க வந்து இன்னைக்கு ஆப்கானிஸ்தான்ல ஒரு இஸ்லாமிய ஆட்சி நடத்துறாங்க இல்லையா, அதில் ஒரு பாராட்டுக்குரியது. அவங்களுடைய கொள்கை உறுதிக்கு இது ஒரு மிக சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு. அவங்க இவ்வளோ எதிர்ப்புக்கு மத்தியிலும் ஓரங்கட்டிய பிறகு கூட, தனித்து விடப்பட்ட பிறகு கூட அவங்க விமர்சனத்துக்கு பயப்படலை, அவங்க வந்து அச்சுறுத்தலுக்கு அஞ்சாம துணிஞ்சு நின்று அவங்க வந்து இன்னைக்கு சாதிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு இந்தியாவே கூப்பிட்டு அவங்கள ஒரு நாடாக அங்கீகரிக்க இருக்கிறது. உலக நாடுகள் வெகு சீக்கிரத்துல அவங்கள வந்து ஒரு நாடாக அங்கீகரிச்சிருவாங்க. இது தாலிபான்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. நீண்ட கால அசத்தியத்துக்கு எதிராக அவர்கள் துணிந்து போராடிய போராட்டத்திற்கு இறைவன் கொடுத்த மாபெரும் வெற்றி என்பதை இந்த இடத்தை நினைவு கூர்ந்தவனாக அடுத்த ஒரு அரசியல் களத்தை குறித்து உங்களுக்கு மத்தியில் வாதிப்போம் என்று கூறிக்கொண்டவனா என்னுடைய உரையை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். எல்லா புகழும் ஏக இறைவன் ஒருவனுக்கே.